Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது SGT தேர்வு சம்மந்தமான முக்கிய தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தேர்வர்கள் ஒரு கோரிக்கை அப்படின்றது நேற்று ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி சென்னை போயிட்டு ஒரு கோரிக்கை அப்படின்றது வந்து வச்சுருந்தோம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கோரிக்கை வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே வேலை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கோரிக்கைகள் அப்படின்றது. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்கும் நம்மளும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் அப்படின்றது பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இதற்கான சப்போர்ட்ஸ், தேர்வர்களுக்கான சப்போர்ட்ஸ் அப்படின்றது நம்ம சைட்லேருந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பல்வேறு விதமான கோரிக்கைகள் அப்படின்றது தேர்வர்கள் மூலியமாக முன் வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்னது தான், வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் மீன்ஸ் இப்போ வந்து பிளானரில் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 1700 தான். பட் 2 வருடங்களுக்கு முன்னாடி 2023இல் வந்து ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா 5000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், 6000க்கும் மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பணியிடங்களை தற்போதைய நிலைமைக்கு வந்து ஃபில் பண்ணணும். அந்த 6000 ப்ளஸ் இப்போ 2 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-12,000 காலி பணியிடங்கள் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த 12,000 காலி பணியிடங்களை SGTயில் ஃபுல்லப் பண்ணாங்கனாலே அது வந்து ஒரு போதுமான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அதை விட முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க. ஏன்னா தகுதி தேர்வு அப்படிங்கிறது ஒரு ஒரு வருடங்களுக்கும் மாறி மாறி தேர்வுகள் அப்படின்றது நடைபெற்றுச்சு. இப்போது கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா 2013இல் முதல்ல 2013இல் தேர்வு எழுதினவங்களுக்கும் இப்போ தேர்வு எழுதினவங்களுக்கும் ஒரு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு ஈக்குவலன்ட் கிடையாது. ஏன்னா ஒரு அரை மார்க் கொடுக்குறாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறதும், இப்போ வந்துட்டு போட்டித் தேர்வில், ஏன்னா அவங்க நியமன தேர்வுக்கு தகுதி தேர்வுக்கு எழுதுறதும் ஒரு எக்ஸாம் தான், ஒரே புக்ஸ் தான். நியமன தேர்வு அதுக்கு எழுதுறதுக்கும் ஒரே புக்ஸு தான். பட் 2013லேயோ 15லேயோ அந்த 17 அந்த காலகட்டத்தில் எழுதுனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ அந்த சமயத்தில் அந்த மாதிரி இருந்திருக்காது. 2013இல் படித்த புக்ஸு வேறு, இப்போ எழுதுகிற புக்ஸு வேறு. அந்த மாதிரி வந்து சூழ்நிலை அப்படின்றது டோட்டலாக மாறி இருக்கும். அப்போ வந்து ரெண்டுக்கும் ஈக்குவலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலன் கிடையாது. அரை மார்க் கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு பிரதானமான கோரிக்கை அப்படின்றது முன் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்காக போராடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 12,000 10,000 to 12,000 பணியிடங்கள் வரைக்கும் ஃபுல்லப் பண்ணணும் அப்படின்றத வந்து போராடுவோம். இது ரெண்டில் எது நடந்தாலும் அது வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா ரெண்டுமே வந்து ரொம்ப சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். தமிழகத்தில் இந்த அளவுக்கு காலி பணியிடங்கள் இருக்குது, அதையும் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த அளவுக்கு வந்து வேகன்சி ஃபில்லப் பண்ணுனாங்கன்னா அது தேர்வர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நல்ல இதாக இருக்கும். அதே போல் தேர்வர்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னென்னா, நம்ம ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு சோசியல் மீடியாக்களை ட்ரெண்ட் பண்ணுறோம், அடுத்து அதை வந்து பண்ணியிருக்கோம், எந்த அளவுக்கு அது ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறது நம்ம இனி வரும் காலங்களில் தான் தெரியும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், சிஎம் செல்லுக்கு நம்ம பெட்டிஷன் மனுவாக ஒரு விஷயத்த கோரிக்கையாக கொடுக்கும்போதும் அதற்கான நிலவரமும் இன்னும் ஒரு 2-3 நாட்களில் தான் தெரிய வரும். ஸோ அது ஒன்று. அது அடுத்த கட்டமாக வந்து சென்னை போயிட்டு அங்கே வந்து கோரிக்கை மனுக்கள் அப்படின்றது கொடுத்தது. ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன வந்து ப்ரொசீஜர் மேற்கொள்ளலாம், அதுக்கு அடுத்து வந்து என்ன நடவடிக்கை நம்ம மேற்கொள்ளணும், அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வந்து தேர்வர்களுக்கு ஒரே குழப்பம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு தொடர்ச்சியான, அதை விட முக்கியமானது வந்து நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத விடவும் எல்லாரும் ஒரே விஷயத்த பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் வந்துட்டு வேக்கன்சி இன்னும் ஒரு 1000 2000 பணியிடங்கள் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரியும், ஒரு சிலர் வந்துட்டு தகுதி தேர்வு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வேலை அப்படிங்கிற மாதிரியும், ஒரு சிலர் வந்து 10,000மோ 12,000மோ போட்டால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியும் இல்லாமல் எல்லாரும் உங்களுக்கு 12,000 வேக்கன்ட் ஃபுல்லாக பண்ணணும், 10,000 வேக்கன்ட் ஃபுல்லாக பண்ணணும்னா அதில் எல்லாரும் ஒரே ஸ்ட்ராங்கான இல்லைங்க. இல்லை அப்படின்னா தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை வேணும் அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ரெண்டுத்துலேயுமே இல்லாமல் மூணாவதாக வந்து 1000 2000 வேக்கண்ட்டு இல்லைன்னா இப்போ எழுதியிருக்கிற தேர்வுக்கு எங்களுக்கு வந்து வேலை போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா அது வந்து சரியான மனநிலையாக இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தேவைகள் என்ன, நமக்கு வந்து என்ன தேவை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆல்டர் பண்ணி நடந்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், இதில் வேறு ஏதாவது ஐடியாக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. SGT சம்மந்தமான தொடர்ச்சியான அப்டேட்ஸ் அப்படின்றது நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.